அண்மை செய்தி, முப்படை தளபதிகளுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முப்படை தளபதிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார் ராஜ்நாத் சிங் அவர்கள். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. அதே சமயம் தற்போது முப்படை தளபதிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார் ராஜ்நாத் சிங் அவர்கள். நாட்டில் பாதுகாப்பு சூழல் குறித்தும் தாக்குதல் குறித்தும் தலைமை தளபதி மற்றும் முப்படை தளபதிகளுடன் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்கிறார். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, தற்போது முப்படை தளபதிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார் ராஜ்நாத் சிங். எதிர் தாக்குதல் குறித்து இந்த ஆலோசனையில் எதுவும் முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறதா? இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, நேற்று இரவு முதலாகவே ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட இந்திய எல்லையோர பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் போர் விதிமுறைகளையும் மீறி தாக்குதல் என்பதனை நடத்தி வருகிறது. குறிப்பாக 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறைவுற்றதற்கு பிறகாக போர் ஒப்பந்தம் என்பது போடப்பட்டது. இந்த நிலையில் எல்லை தாண்டுத தாக்குதல்கள் என்பது நடத்தக்கூடாது என்பதாக பல வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது அந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் மீறி நேற்று இரவு முதலாகவே தொடர்ந்து பாகிஸ்தான் தரப்பில் இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பாகிஸ்தான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் தவிடுபடியாக்கும் வகையிலாக சுமார் 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வானிலேயே சுட்டி வீழ்த்தி இருப்பதாகவும், வான் பாதுகாப்பு படையின் அதிநவீன தொழில்நுட்பங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய உத்தம்பூர் மற்றும் சாம்பா உள்ளிட்ட எல்லையோர பகுதி கிராமங்களில் பாகிஸ்தான் தாக்குதலுக்கு முற்பட்ட போது அந்த தாக்குதலுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த ட்ரோன்கள், பாகிஸ்தானின் ட்ரோன்கள் அனைத்துமே தகர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக கூறப்பட்ட அந்த சமயத்திலிருந்து தொடர்ச்சியாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளுடனான நேற்றைய தினம் நேற்று இரவே ஆலோசனை என்பதனை மேற்கொண்டிருந்தார்கள். அதே போன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எல்லையோர பாதுகாப்பு அதிகாரிகளுடனான ஆலோசனை என்பதனை மேற்கொண்டார். இந்த நிலையில் இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்பான ஆலோசனையை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தொடர்ச்சியாக இந்த ஆலோசனையில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இரவு முழுவதுமே இந்த தாக்குதல் என்பது பாகிஸ்தான் நிகழ்த்தி வருகிறது. இந்த தாக்குதலில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இந்தியா எப்படி எடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனைகள் இதில் இடம்பெறும் என்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நேற்றைய தினம் இந்தியா பதில் தாக்குதல் நடத்தியது தொடர்பாக குறிப்பாக கடந்த 7ஆம் தேதி நள்ளிரவில் ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா மேற்கொண்டது. குறிப்பாக பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள்ளாக வந்து பகல்காம் பகுதியில் 26 அப்பாவி மக்களை தாக்கியதற்கு பதிலளிக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூரை மேற்கொண்டது. இந்த நிலையில் இந்த ஆபரேஷன் தொடர்பான முழு விளக்கத்தையும் இந்திய பாதுகாப்பு படையின் சார்பில் வெளியுறவுத்துறை செயலகம் சார்பில் விளக்கம் என்பது அளிக்கப்பட்டது. குறிப்பாக 2 பெண் அதிகாரிகளை வைத்து இந்த விளக்கம் என்பது முழுவதுமாக உலகிற்கு தெரியப்படுத்தப்பட்டது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பிலும் வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பிலும் US உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளுக்கும் எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, ஆபரேஷன் சிந்தூர் எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பது தொடர்பான முழு விளக்கத்தையும் கொடுத்தது. ஆனாலும் இதையும் மீறி இந்தியாவுடைய எச்சரிக்கையை மீறி பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி போர் விதிமுறைகளை மீறி இந்தியா மீதான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பதிலளிக்கும் விதமாகவே நேற்று காலை முதலாகவே பல்வேறு பதில் தாக்குதல்களையும் இந்தியா கொடுத்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் இந்தியாவை ட்ரோன்கள் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பூஞ்ச் உள்ளிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்துவதற்காக முயற்சி மேற்கொண்ட போது அதனை முறியடித்த இந்திய ராணுவம் அதற்கு பதிலளிக்கும் விதமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ராணுவ பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரேடார் சிஸ்டத்தை முழுவதுமாக தாக்கி அளித்தது. குறிப்பாக ட்ரோன் விமானங்கள், அதிநவீன ட்ரோன் விமானங்கள், இந்தியாவிடம் இருக்கக்கூடிய அதிநவீன ட்ரோன் விமானங்கள் பயன்படுத்தி லாவகமாக அந்த ரேடார் சிஸ்டத்தை தகர்த்திருந்தது. நேற்று இரவு முதலாக பாகிஸ்தான் தங்களது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலமாக இந்தியா எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய 4 மாநிலங்கள், குறிப்பாக ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத் உள்ளிட்ட அந்த 4 எல்லையோர மாநிலங்களில் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகள் என்பதனை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று இரவும் இது தொடர்பாக ஆலோசனை என்பதனை மேற்கொண்டார்கள் முப்படை தளபதிகளுடன். தற்போது இன்றைய தினமும் தலைமை தளபதி மற்றும் முப்படை தளபதிகளுடனான இந்த ஆலோசனை என்பதனை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மேற்கொள்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுப்பது ஏனென்றால் தொடர்ந்து அங்கு பதற்றமான சூழல் என்பது நிலவி வருகிறது. எனவே இந்தியாவுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் எல்லையின் தற்போதைய நிலை என்பது என்ன என்பது தொடர்பாகவும் கேட்டறிய இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை 10 மணி அளவிற்காக வெளியுறவுத்துறை செயலகம் சார்பில் இந்த தாக்குதல் தொடர்பாக, நேற்று இரவில் இருந்து தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த தாக்குதல் தொடர்பான முழு விளக்கத்தையும் அதிகாரிகள் தெரியப்படுத்த இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து அடுத்த நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பது தொடர்பாக இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெயலானி, பாகிஸ்தானின் தொடர் தாக்குதலை அடுத்து எந்தெந்த மாநிலங்கள்ல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது ஜெயலானி?
நிச்சயமாக, அதாவது நேற்று இரவு முதலாகவே பாகிஸ்தான் இந்த தாக்குதல்களை முன்னெடுத்திருந்தாலும் கடந்த 3 நாட்களாகவே எல்லையோர பகுதிகளில் பதற்றம் என்பது நிலவி வருகிறது. குறிப்பாக ஏப்ரல் 22ஆம் தேதி பகலகாம் தாக்குதலுக்கு பின்னாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு சற்று விரிசல் ஏற்பட்டது என்பதாக கூறப்பட வேண்டும். இந்த நிலையில் தொடர்ச்சி அதே நிலை நீடித்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை மேற்கொண்டது. இந்த ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா வான் தளவாட பகுதிகளிலேயே இருந்தவாறு 100 கிலோமீட்டர் அளவிற்காக உள்ளே சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ட்ரோன் விமானங்கள் மூலமாக இந்த தாக்குதலை இந்தியா மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகளின் முகாம்கள் மட்டுமே தகர்த்தெறியப்பட்டது. இது தொடர்பான முழு விளக்கங்களையும் இது தொடர்பான வீடியோ காட்சிகளையும் இந்தியா வெளியிட்டு விளக்கமும் அளித்தது. இந்த தொடர்பான விளக்கத்திற்கு பின்பாகவும் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக பாகிஸ்தான் தெரிவித்து தொடர்ந்து இந்தியா மீது விதிமுறைகளுக்கு முரணாக தாக்குதல் என்பதனை நடத்தி வருகிறது. இது கண்டனத்துக்குரியதாக எச்சரிக்கை விடுத்திருந்தது. இது தொடர்பாக நேற்று மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவிக்கும் போது தொடர்ந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகிறது. உலக நாடுகளில் நடைபெற்ற பல்வேறு பயங்கரவாத சம்பவங்களுக்கு பாகிஸ்தான் ஆதரவாக செயல்பட்டுள்ளது என்பதாக பல தகவல்களையும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக நேற்று இரவு முதலாகவே 4 மாநிலங்களில் ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த போர் பதற்றம் என்பது நிலையுறுவதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போர் பதற்ற சூழல் காரணமாக அந்த பகுதிகளில் 27 விமான நிலையங்கள் என்பது மூடப்பட்டிருக்கிறது. உச்சக்கட்ட அந்த போர் பதற்றம் என்பது அந்த பகுதிகளில் நிலவி வருகிறது. நேற்று இரவு முதலாக 27 விமானங்கள் மூடப்பட்டிருக்கிறது. 3 மாநிலங்களிலுமே பள்ளி, கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் என அனைத்திற்கும் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்பட்ட விடுமுறை என்பது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு விடுமுறை இல்லை என்பதாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அனைவரும் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ராணுவ அதிகாரிகள் யாரேனும் விடுமுறையில் இருந்தால் அவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நேற்று இரவு முதலாகவே பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் என்பது வழங்கி வருகிறார்கள். நேற்று இரவு முழுவதுமாக இந்த 4 மாநிலங்களிலும் இருள் சூழ்ந்த சூழல் என்பது காணப்பட்டது. அதாவது போர் பதற்றமான சூழ்நிலைகளில் ஏற்கனவே ஒத்திகையில் தெரிவித்தது போன்று இருள் சூழ்ந்து காணப்படும் அமைதி அந்த பகுதிகளில் தொடர்ந்து ஒலிபெருக்கிகள் வாயிலாக அபாய ஓசை என்பது எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு முதலாக நடைபெற்று வந்த பல்வேறு பாகிஸ்தானுடைய தாக்குதல்களை இந்திய ராணுவம் முறியடித்ததன் எதிரொலியாக தற்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய உத்தம்பூர், ஸ்ரீநகர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைதியான சூழல் என்பது திரும்பியிருப்பதாக தற்போது நமக்கு தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்திற்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது.
சாலைகளில் வழக்கம் போல இயல்பான நிலைக்கு வாகனங்கள் சென்று வருகிறது. முழுவதுமாகவே பாதுகாப்பு என்பது அந்த பகுதிகளில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலுக்கு நேற்று காலை நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் இந்தியாவைச் சேர்ந்த 16 அப்பாவி மக்கள் பலியானதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த தாக்குதலின் போது அப்பாவி மக்கள் 16 பேரில் 3 பெண்கள், 5 குழந்தைகள் இருப்பதாகவும் நேற்றைய தினம் பாதுகாப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே போன்று இந்தியா தரப்பில் நடத்தப்பட்ட தாக்குதலில் முழுவதுமாக பயங்கரவாதிகள் மீதான தாக்குதலாகவே இருந்தது. பயங்கரவாதிகளின் முகாம்கள் மட்டுமே தகர்த்தெறியப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளே முழுவதுமாக சுட்டொழிக்கப்பட்டார்கள் என்பதாக விளக்கம் என்பது அளிக்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் தரப்பிலோ இந்தியாவுடைய ராணுவ தளவாட பகுதிகளிலும் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் என இந்த பகுதிகளிலேயே தாக்குவதற்கு முற்பட்டு வருகிறது. எனவே அந்த தாக்குதலை முறியடிப்பதற்கான வேலைகளை இந்திய ராணுவமும் செய்து வருகிறது. பாகிஸ்தான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் இந்திய ராணுவம் திறன்பட செயல்பட்டு அதனை தவிடுபடியாக்கி வருகிறது. குறிப்பாக ட்ரோன்கள் மூலமான தாக்குதல் அனைத்தையுமே தவிடுபடியாக்கி இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் தற்போது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளையும் அழைத்து தற்போது ஆலோசனை கூட்டம் மேற்கொண்டு வருவது அடுத்த கட்ட நகர்வுக்கான பணியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தின் முடிவிலேயே அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும், இந்தியா இதற்கு எந்த வகையில் பதிலளிக்கும் என்பது தெரிய வரும். ஏனென்றால் ஏற்கனவே அமைதி பதற்றத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்பது இந்தியாவின் நோக்கமில்லை என்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது வெளியுறவுத்துறை செயலாளர் தெளிவாக பத்திரிகையாளரிடமும் உலக நாடுகளிடமும் தெளிவாக எடுத்துரைத்தார். குறிப்பாக எங்களது நோக்கம் என்பது பதட்டத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதல்ல. இந்த தாக்குதல்களின் தொடக்க புள்ளி என்பது பகல்காம் பகுதியில் நடப்பட்ட தாக்குதலே. பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள்ளாக வந்து அப்பாவி இந்திய மக்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பழி தீர்க்கும் விதமாக பயங்கரவாதத்தை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் இந்தியா என்பதற்கு தெரியப்படுத்தும் விதமாகவும் இந்திய மக்கள் தங்களது கணவர்களை இழந்து தவிக்கும் அந்த கண்ணீருக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காகவுமே Operation Sindoor நடத்தப்பட்டது. இது தொடர்பான உரிய விளக்கங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் கூட பாகிஸ்தான் தரப்பில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் விதிமுறைகளை மீறி தாக்குதல் என்பதை நடத்தி வருகிறார்கள். அந்த தாக்குதல்கள் அனைத்தும் முறியடிக்கப்படும். அதற்கு பதில் தாக்குதல் என்பதும் இந்தியா தரப்பில் கொடுக்கப்பட்டு வருகிறது என்பதாகவும் தெரிவித்து வந்தார். மேலும் பாகிஸ்தானிகள் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்பதை உலக நாடுகளில் நடைபெற்ற பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இருந்துள்ளது என்பது பல நேரங்களில் அம்பலமாகியுள்ளது என்பதையாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் தற்போது நேற்று இரவு முதலாகவே அந்த எல்லையோர மாநிலங்களில் பதற்றம் நிலவக்கூடிய சூழ்நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படை தளபதிகளுடனான ஆலோசனை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இன்று காலை 10 மணி அளவிற்காக இந்த வெளியுறவுத்துறை செயலகம் சார்பிலும் உரிய விளக்கம் என்பது இந்த தாக்குதல் தொடர்பாக கொடுக்கப்பட இருக்கிறது.
ஜெயலானி, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.